அன்பார்ந்த கும்பராசிக்காரர்களே, இனி உங்கள் பெயரை பிரபஞ்சமே ஒளியால் எழுதும். அதிர்ஷ்டம் உச்சிக்கு செல்லும். உங்கள் வாழ்க்கை தங்கயுகம் நோக்கி பாயுது. பணம், யோகம், வெற்றி அனைத்தும் உங்கள் பக்கம் வரும். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். பொதுவாகவே கும்பராசி என்பது ஜோதிடத்தில் அறிவு, புதுமை, மனிதநேயம், சமத்துவம் ஆகியவற்றின் ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் உலகை மாற செய்யும் சிந்தனையாளர்கள், புதுவை வடிவமைப்பாளர்கள், மனித குலத்தின் வழிகாட்டிகள். அவர்கள் உலகை சற்று வேறுபட்ட கோணத்தில் பார்க்கிறார்கள். ஒரே நேரத்தில் சிந்தனையாளரும் செயல் வீரரும். கும்பராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் நான் மட்டுமல்ல, அனைவரும் உயர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அவர்கள் சமூகத்தின் நலனுக்காக செயல்படுவார்கள். அவர்கள் மனதில் மனிதநேயம் தீவிரமாக பதிந்திருக்கும். அவர்களின் சிந்தனை, செயல், வார்த்தை அனைத்தும் உலக நலனுடன் இணைந்திருக்கும். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆழமான சிந்தனையாளர்கள். அவர்கள் பாரம்பரிய விதிகளை சோதித்து புதிய வழிகளை உருவாக்க விரும்புவார்கள். அவர்கள் தங்களுடைய துறையில் புத்தாக்கம் செய்யும் திறமை உடையவர்கள். கற்பனைக்கு எல்லையில்லா திறமை இதுவே கும்பராசிக்காரர்களின் அடையாளம். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய சுயத்தை மிகுந்த மதிப்புடன் காக்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களைப் போல நடக்க மாட்டார்கள். தங்கள் வழி அவர்களுக்கே உரியது. இந்த தனித்தன்மைதான் அவர்களை கூட்டத்திலிருந்து வேறுபடுத்துகிறது. அவர்களின் சிந்தனை சுதந்திரமானது. அவர்களின் மனம் வானத்தைப் போல விசாலமானது. கும்பராசிக்காரர்கள் வெளிப்படையாக சீரியவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிக ஆழமான அன்பு கொண்டவர்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்கிறார்கள் என்றால் அதில் தாராளம், நம்பிக்கை, உண்மை நிறைந்திருக்கும். அவர்கள் மனிதர்களை மதிப்பதிலும் உறவுகளை பராமரிப்பதிலும் மிகுந்த நேர்மை கொண்டவர்கள். குறிப்பாக இவர்களின் சிந்தனை அறிவியல், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, தத்துவம் ஆகியவற்றில் இயங்கும். அவர்கள் எப்போதும் இது ஏன் இப்படியா என்று கேட்பவர்கள். அவர்கள் உலகத்தை மாற்றும் புதிய கருவிகளையும் கருத்துக்களையும் உருவாக்குவார்கள். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் மன அழுத்தத்தை தங்களுக்குள் அடக்கி வைத்து வெளியே அமைதியாக தோன்றுவார்கள். அவர்கள் சிந்தனையை கட்டுப்படுத்தும் திறமை உடையவர்கள். இது அவர்களுக்கு தொடர்ச்சியான முன்னேற்றத்தையும் சமூக மரியாதைகளையும் தருகிறது. அவர்கள் சிறு விஷயங்களில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். அவர்களின் சிந்தனை எப்போதும் பெரிய இலக்குகள் நோக்கி இயங்கும். உலகத்திற்கு ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதே அவர்களின் நெறி. அதேபோல் கும்பராசியின் அதிபதி சனி பகவான். சனி என்பது நேர்மை, ஒழுக்கம், உழைப்பு, கடமை, பொறுமை ஆகியவற்றின் குறியீடு. அதனால் கும்பராசிக்காரர்கள் மிகவும் பொறுமை மிக்கவர்களாகவும் திடமான மனநிலையில் செயல்படுவோராகவும் இருப்பார்கள். அவர்கள் தங்களது வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் உறுதியாக வளர்வார்கள். சனியின் கருணையால் இவர்களுக்கு பரிசோதனைகள் வழியாக பெரும் வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக குரு கும்பராசியில் மிகவும் முக்கியமான பங்கை வகிக்கிறது. இது இவர்களுக்கு அறிவு, ஆன்மீகம், தத்துவம், மக்களுக்கான அக்கறை ஆகியவற்றை அளிக்கிறது. குருவின் தாக்கத்தால் கும்பராசிக்காரர்கள் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் பெரிய முடிவுகள் எடுப்பதில் திறமை உடையவர்கள். அவர்களின் வாழ்க்கையில் மன அமைதி, நம்பிக்கை, தன்னம்பிக்கை வளர்ந்திடும் சக்தி குருவின் அருளால் வரும்.
ஏனென்றால் சூரியன் கும்பராசிக்காரர்களுக்கு அங்கீகாரம், அதிகாரம், சமூக மரியாதை தரக்கூடிய கிரகம். அவர்கள் எப்போதும் தலைமை நிலையை அடைய விரும்புவார்கள். அவர்களின் நடத்தை, தீர்மானங்கள், வெளிப்படையான அணுகுமுறை எல்லாம் அவர்களை மற்றவர்களிடமிருந்து உயர்த்தி காட்டும். சூரியன் அவர்களுக்கு பிரபல தன்மை, தன்னம்பிக்கை மற்றும் சுய விவேகம் தரும். மேலும் சந்திரன் இவர்களின் மனநிலையை கட்டுப்படுத்தும் சக்தியாக உள்ளது. சந்திரன் உச்சமாக இருந்தால் கும்பராசிக்காரர்கள் மிகுந்த உணர்ச்சி, ஆழம், மன அமைதி, பரிவு கொண்டவர்களாக இருப்பார்கள். சந்திரன் பாதிக்கப்பட்டால் சில சமயம் தனிமை உணர்வு, சிந்தனை சோர்வு போன்றவை ஏற்படலாம். ஆனால் சனியின் திடநிலையால் அவர்கள் தங்களையே மீட்டெடுத்து நிற்கும் திறமை கொண்டவர்கள். அது மட்டுமில்லாமல் புத்தன் கும்பராசியில் மிகவும் ஆழமான தாக்கம் செலுத்தும். அது இவர்களுக்கு நுண்ணறிவு, பேச்சும் திறன், ஆராய்ச்சி சிந்தனை, தொழில்நுட்ப அறிவு ஆகியவற்றை அளிக்கிறது. புத்தனின் அருளால் கும்பராசிக்காரர்கள் கற்பனை மற்றும் நுட்பமிக்க முடிவுகள் எடுக்க வல்லவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தங்கள் திறமை மற்றும் சொல் ஆற்றல் மூலம் வெற்றி பெறுவார்கள். குறிப்பாக சுக்கிரன் இவர்களின் வாழ்க்கையில் அன்பு, அழகு, இசை, கலை, சமூக உறவுகள் போன்ற தளங்களில் மகிழ்ச்சியை தருவான். சுக்கிரனின் தாக்கத்தால் இவர்களுக்கு அழகான பேச்சு, கவர்ச்சி, கலாச்சார நயமுடைய வாழ்வு கிடைக்கும். இது அவர்களின் சமூக வட்டத்தில் மக்களின் அன்பையும் பாராட்டையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக செவ்வாய் கும்பராசிக்காரர்களுக்கு செயல்திறன், உழைப்பு, விடாமுயற்சி ஆகியவற்றை வழங்கும். அவர்களின் உள்ளாற்றல் எப்போதும் சுடர்விடும். அவர்கள் ஒன்றை தொடங்கினால் அதில் முழுமையாக ஈடுபடுவார்கள். செவ்வாய் இவர்களுக்கு துணிச்சலான முடிவுகள் மற்றும் செயல்திறன் அளிக்கும் சக்தி. ராகு இவர்களுக்கு புதுமை, அறிவியல் ஆர்வம், அசாதாரண சிந்தனை கொடுக்கும். கேது அவர்களுக்கு ஆன்மீக ஆழம், தத்துவ சிந்தனை, மன அமைதி அளிக்கும். இருவரும் சேர்ந்து கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையை மனித நேயம் மற்றும் அறிவு இணைந்த திசையில் நடத்தி செல்லும். மேலும் கும்ப ராசிக்காரர்களின் எதிர்காலம் அறிவால் நிரம்பிய ஒரு பிரகாசமான பாதை. அவர்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மெதுவாக ஆரம்பித்தாலும் ஒவ்வொரு கட்டத்திலும் மாபெரும் முன்னேற்றம் அடைவார்கள். அவர்களின் சிந்தனை உலகம் மாறும் அளவுக்கு வலிமையானது. தொழில், கல்வி, ஆராய்ச்சி, சமூக சேவை எதிலும் அவர்களுக்கு ஒரு தனித்துவமான வெற்றி சின்னம் இருக்கும். இவர்களின் வாழ்க்கையில் ஆரம்பம் சிறிது போராட்டமாக இருக்கும். ஆனால் அது ஒரு முன்னேற்றத்திற்கான பயிற்சி. அவர்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அவற்றை தாண்டி நிற்கும் மன வலிமை கொண்டவர்கள். 30 வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் பெரும் வளர்ச்சி, மரியாதை, செல்வாக்கு வர ஆரம்பிக்கும். அதேபோல் அவர்களின் ராஜயோகம் என்பது அரச சிம்மாசனம் அல்ல, அது அறிவின் சிம்மாசனம். அவர்கள் தங்கள் சிந்தனையால், புதுமையால், திட்டமிடலால் மக்களை வழிநடத்துவார்கள். பல துறைகளில் இவர்களின் சிந்தனை புதிய மாற்றங்களை உருவாக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு சனி, குரு, சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் ராஜயோகம் உருவாகும்.
மேலும் அவர்கள் சமுதாயத்தில் பெரிய நிலை, அரசாங்கத்துடன் தொடர்பு, மக்களின் மரியாதை ஆகியவற்றை பெறுவார்கள். அவர்களின் பெயர் புகழ் வாழ்நாள் முழுவதும் ஒலிக்கும். கும்பராசிக்காரர்கள் பணத்தை விரும்பி சேமிப்பவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் உழைப்பின் மூலம் பெற்ற செல்வம் நேர்மையுடனும் புகழுடனும் இருக்கும். வயது 35ற்கு பிறகு இவர்களுக்கு நிலையான பொருளாதார வளர்ச்சி, சொத்து சேர்க்கை, தொழில் நிலைத்தன்மை வரும். அவர்கள் சிந்தனை மற்றும் செயலால் மக்கள் அவர்களை முன்னோடி என்று பார்க்கிறார்கள். அவர்கள் அடைந்த மரியாதை எந்த பதவிக்கும் மேலானது. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் சமூகத்தில் புகழின் உச்சத்திற்கு செல்வார்கள். கும்பராசிக்காரர்கள் புதுமை மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த தொழில்களில் பிரபலமடைவார்கள். அவர்களின் தொழில் வாழ்க்கையில் திடீர் உயர்வுகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், அரசு தொடர்பு போன்றவை வரும். அவர்களின் வேலை ஒரு சாதாரண வேலையல்ல, அது சமூகத்தை மாற்றும் பணி. அவர்களின் ராஜயோகம் ஆன்மீகத்துடனும் இணைந்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் உள்ளமைதியை தேடும் ஆன்மீக பாதையில் செல்வார்கள். அவர்கள் வாழ்வை நான் அல்ல நாம் என்ற தத்துவத்தில் செலவிடுவார்கள். அவர்களின் எதிர்காலம் பல துறைகளில் பிரகாசமானது. அறிவியல், ஆராய்ச்சி, கல்வி, தொழில்நுட்பம், சமூக பணிகள், அரசியல், தத்துவம், ஆன்மீகம் எதுவாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் அந்த துறையில் மாற்றத்தின் அடையாளமாக விளங்குவார்கள். வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தில் அவர்கள் அமைதியுடனும் செல்வாக்குடனும் வாழ்வார்கள். அவர்களின் பெயர் மரியாதையுடன் பேசப்படும். அவர்களின் வாழ்வு பிறருக்கு முன் உதாரணமாகும். அதேபோல் ஜோதிடத்தில் மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படுபவர்கள் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செல்வம், காதல் மற்றும் நிதி வளத்தின் காரணியாவார். அதே நேரத்தில் செவ்வாய் துணிச்சல், வல்லமை, ஆற்றல், தைரியம் மற்றும் வெற்றியை குறிக்கும் கிரகம். இப்போது இந்த குரு சக்தி வாய்ந்த கிரகங்களாலும் நவம்பர் 2025 விருச்சிக ராசியில் ஒன்றிணைய இருக்கின்றன. இந்த சேர்க்கை சுமார் 18 ஆண்டுகளுக்கு பின் விருச்சிகத்தில் நடைபெறுவதால் இது ஒரு அதிசய நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. விருச்சிகம் செவ்வாயின் சொந்த ராசி என்பதால் இந்த சேர்க்கையின் பலன்கள் மிக வலிமையாக வெளிப்படும். அனைத்து ராசிகளுக்கும் இதன் தாக்கம் தெரிந்தாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவுகளை திறக்க விடுக்கிறது. அதில் கும்பராசியும் ஒன்று. மேலும் கும்பராசியின் 10ஆம் வீட்டில் இந்த சேர்க்கை உருவாகிறது. இதனால் தொழிலில் முன்னேற்றம், வருமான உயர்வு மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். முதலீடுகள் சிறந்த லாபத்தை தரும். பணியிடத்தில் பதவி உயர்வு, பொறுப்புகள், பாராட்டுகள் ஆகியவை கிடைக்கும். பங்குச்சந்தை அல்லது லாட்டரி மூலம் கூட எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கலாம். குறிப்பாக தீபாவளி பண்டிகை இந்து மதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பண்டிகை இருளின் மீது ஒளியின் வெற்றியையும், பொய்யின் மீது உண்மையின் வெற்றியையும், அறியாமையின் மீது அறிவு வெற்றியையும் குறிக்கிறது. இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை நாளில் சிறப்பு யோகங்கள் உருவாகும். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு 5 ராஜயோகங்கள் உருவாகியுள்ளது. கேந்திர திரிகோணம் ராஜயோகம், ஹம்ச ராஜயோகம், புதாத்திய ராஜயோகம், குபேர யோகம் மற்றும் லட்சுமி யோகம் ஆகியவை உருவாகும். இவற்றின் காரணமாக 3 ராசிகள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள்.
அதில் கும்பராசியை பொறுத்தவரை தீபாவளிகிறது. கும்பராசிக்காரர்களின் வாழ்வில் ஒளியை கொண்டு வரும் இந்த காலகட்டங்களில் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகளை நீங்கள் முடிக்க முடியும். இந்த ராசிக்காரர்களுக்கு செல்வம் பெருக சனி கிரகம் காரணமாக இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல நிதி நிலையை அடைய முடியும். உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள். பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். சிக்கித் தவிக்கும் பணம் கிடைக்கும். வேலையில் மரியாதை கிடைக்கும். கௌரவம் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலைமை கணிசமாக மேம்படும். இந்த நேரம் முதலீடுகளுக்கு சாதகமானது. குறிப்பாக உங்கள் மனைவி அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் முதலீடு செய்தால் அது நல்ல வருமானத்தை தரும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நிறைய பணத்தையும் சேமிப்பீர்கள். மேலும் முன்னர் இருந்த உடல்நல பிரச்சனைகள் குறையும். மன அமைதி, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். புனித யாத்திரைகள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. குருவின் ஆசிர்வாதத்தால் தன்னம்பிக்கை மற்றும் தீர்மானம் பெருகும். அதிசாரத்தின் ஆரம்பத்தில் சிறு சிரமங்கள் இருக்கலாம். வீண் செலவுகள் கூடும். சில உறவுகளில் மனஸ்தாபம் வரலாம். உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். முக்கிய முடிவுகளில் பொறுமை அவசியம். அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக ஆனால் மிக வலிமையாக வெளிப்படும். முதல் காலத்தில் போராட்டமாக இருந்தாலும் பின்னர் ஒவ்வொரு முயற்சியும் பலன் தரும். அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முடிவும் காலப்போக்கில் மகத்தான வெற்றிக்கு தள்ளும். சனி இவர்களின் அதிபதி என்பதால் அதிர்ஷ்டம் எளிதில் வராது. ஆனால் வந்தவுடன் அது நிலைத்ததாக இருக்கும். சனியின் கருணையால் கும்பராசிக்காரர்களுக்கு தாமதமான நன்மைகள் ஆனால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். குறிப்பாக குரு இவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். குருவின் ஆதரவு கிடைக்கும் காலகட்டங்களில் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் நம்பிக்கை, அமைதி, செல்வாக்கு வளரும். குருவின் அருளால் அவர்கள் அதிர்ஷ்டத்துடனும் அறிவுடனும் இணைந்த வாழ்வை அனுபவிப்பார்கள். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் ஒரே இரவில் பெரிய உயர்வை அடைவது அபூர்வம் அல்ல. அவர்களின் திறமை, புதுமை, உழைப்பு ஆகியவை ஒரே நேரத்தில் வெளிப்பட்டால் அது அவர்களுக்கு சமூகத்தில் திடீர் புகழும் செல்வமும் தரும். பணம் இவர்களுக்கு பிறந்ததிலிருந்தே நிலையான பாதையில் கிடைக்காது. ஆனால் முயற்சி மற்றும் அறிவு சேர்ந்தால் அவர்களால் பெரும் செல்வம் சேர்க்க முடியும். வயது 35ற்கு பிறகு இவர்களுக்கு பொருளாதார நிலை மிகவும் வலுவாகும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் பிறந்த வீட்டில் ஆன்மீக மற்றும் நேர்மை நிலை இருக்கும். அவர்கள் குடும்பத்தை பாதுகாப்பதில் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள். அவர்கள் குடும்பத்தை என் கோவில் என்று கொள்ளுவார்கள். பெற்றோரிடம் இவர்களுக்கு மிகுந்த பாசம் இருக்கும். அவர்கள் பெற்றோரின் குணநலன்களையே தங்களின் வாழ்க்கையில் தொடர்வார்கள். சனி மற்றும் குருவின் ஆதரவு இருந்தால் இவர்களின் பெற்றோர் வாழ்க்கையின் வழிகாட்டிகளாக இருப்பார்கள். மேலும் இவர்களின் சகோதரர்கள் அவர்களின் நண்பர்களாகவே இருப்பார்கள். சில நேரங்களில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் பின்னர் அன்புடன் இணைந்திருப்பார்கள். கும்பராசிக்காரர்கள் எப்போதும் ஒற்றுமையை காக்க முயல்வார்கள். மேலும் திருமண வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்கள் மிக நம்பிக்கையுடனும் நிதானத்துடனும் இருப்பார்கள். அவர்கள் உண்மையான அன்பையும் பரிவையும் வெளிப்படுத்துவார்கள். சனியின் அருளால் சிறிது தாமதமாக திருமணம் நடைபெற்றாலும் அதன் பிறகு வாழ்க்கை நிலையான மகிழ்ச்சியால் நிரம்பும்.
ஏனென்றால் இவர்களின் குழந்தைகள் அவர்களின் அதிர்ஷ்டம். அவர்கள் பெற்றோர் கடமையை மிக அன்புடன் செய்வார்கள். குழந்தைகளின் வளர்ச்சியிலும் கல்வியிலும் மிகுந்த ஈடுபாடு காட்டுவார்கள். கும்ப ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதியை முக்கியமாக கருதுவார்கள். அவர்கள் சண்டை, தகராறு போன்றவற்றை வெறுப்பார்கள். அவர்கள் வீட்டில் ஆன்மீகம், ஒழுக்கம், நம்பிக்கை நிலைத்திருக்கும். மேலும் அவர்களின் வீடு ஒரு ஆன்மீக நிலையம் போல இருக்கும். அவர்கள் வழிபாடு, தியானம், நேர்மை ஆகியவற்றின் வாழ்வின் அடிப்படையாக கொள்வார்கள். இதனால் அவர்கள் ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப ஒற்றுமை பெறுவார்கள். கும்ப ராசிக்காரர்களை உறவினர்கள் மதிப்பார்கள். அவர்கள் எப்போதும் உதவி செய்யும் தன்மை உடையவர்கள். இதனால் அவர்களின் பெயர் குடும்பத்தில் ஒரு தூணாக நிற்கும். மேலும் அவர்களின் நண்பர்கள் பெரும்பாலும் அறிவாளிகளும் உண்மையானவர்களுமாக இருப்பார்கள். கும்பராசிக்காரர்கள் உறுதியான நம்பகமான நட்புகளை பேணுவார்கள். அவர்களுக்கு நண்பர்கள் வாழ்க்கையின் பெரும் ஆதாரமாக மாறுவார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு ஒரு வித்தியாசமான மரியாதை இருக்கும். அவர்கள் சின்னஞ்சிறு விஷயங்களுக்காக அல்ல, அறிவும் தத்துவமும் கொண்ட வாழ்க்கைக்காக மதிக்கப்படுவார்கள். அவர்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் மன அமைதியை இழக்க மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய சிந்தனையால் பிரச்சனைகளை தீர்ப்பார்கள். இதுவே அவர்களின் ஆன்மீக ராசியாக இருப்பதற்கான காரணம். கும்ப ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் மனநிலையுடன் தொடர்புடையது. அவர்கள் மன அமைதியை காப்பாற்றினால் உடல் எப்போதும் உறுதியுடன் இருக்கும். தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது இவர்களுக்கு பெரும் பலனாகும். கும்ப ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் வயதுடன் கூடும். இளமையில் கடின உழைப்பு, நடுத்தர வயதில் வெற்றி, முதிய வயதில் அமைதி, இதுவே அவர்களின் வாழ்க்கை முறை. அதிர்ஷ்டம் இவர்களுக்கு வெளி உலகிலும் உள்ள மனத்திலும் கிடைக்கும். அவர்கள் ஆன்மீகத்தை புரிந்து கொள்ளும் தருணத்திலும் வாழ்க்கை நிறைவை அடையும். வயது முதிர்ந்த பின் கும்பராசிக்காரர்கள் அமைதி, செல்வாக்கு, ஆன்மீகம் ஆகிய மூன்றிலும் வளமையாக இருப்பார்கள். அவர்களின் குழந்தைகள் மற்றும் சமூகமே அவர்களை பெருமையுடன் நினைக்கும். அவர்களின் பெயர் அறிவு, நேர்மை, மனிதநேயம் என்ற அடையாளமாக என்றும் வாழும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் பற்றி மனவள சக்தி, ஆன்மீக அறிவு, தொழில் தலைமை, காதல் வாழ்க்கை, சமூக சேவை, மனப்பான்மை, தத்துவ சிந்தனை, ஆரோக்கியம், உலக மாற்றங்கள் மீது அவர்களின் தாக்கம் போன்ற விசித்திரமான அம்சங்கள். மேலும் கும்பம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு மறைந்திருக்கும் பேரரசு போலது. அவர்களின் சிந்தனைகள் சாமானிய மனிதர்களின் எல்லைகளை மீறி செல்லும். அவர்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக ஆராய்வதற்குள் அதன் பின்னணி, உண்மை, எதிர்கால பயன்பாடு ஆகியவற்றை உடனே கணித்து விடுவார்கள். அவர்கள் நினைவாற்றலும் துல்லியமான முடிவுத்திறனும் அவர்களை அறிவின் மன்னர்கள் ஆக்குகிறது. இவர்களுக்கு உலகம் வெளிப்படுத்தும் ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் ஒரு விளையாட்டாகும். கணிதம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், மனவியல் எந்த துறையிலும் கும்பராசிக்காரர்கள் அசாதாரண பங்களிப்பு செய்வார்கள். அவர்களின் சிந்தனை சட்டம் அல்லது பழமை என்ற சொற்களில் அடைபடாது. அது எதிர்காலத்தின் கதவை திறக்கும் மின்னல் போலிய வினோதம் கொண்டது. இதனால் பல கும்பராசிக்காரர்கள் தங்கள் காலத்திற்கு முன்னதாக நினைக்கும் சிந்தனையாளர்களாக பெயர் பெற்றவர்கள்.
அதேபோல் ஒவ்வொரு நாளும் நட்சத்திரங்களின் சஞ்சாரம், கிரகங்களின் நிலை ஆகியவற்றால் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் இருக்கும். அதுவும் இந்த மாற்றங்கள் தொழில் வாழ்க்கை, நிதிநிலை, திருமண வாழ்க்கை என அனைத்திலும் காணப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமையான உங்களது ராசிக்கான பலனை இப்போது பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் இந்த குரு அதிசார பெயர்ச்சிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் குறித்தும் பார்க்கலாம். அதில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். உங்கள் முன்னேற்றத்திற்கு இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தினர் ஒருவரின் வார்த்தைகளில் உங்களில் வருத்தப்படக்கூடும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால் அது நன்மைகளை தரும். உங்கள் பணிகளை புத்திசாலித்தனமாக கையாண்டால் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். உங்களின் அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட மாதமாகவே மாற உள்ளது. அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகம். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வது தவிர்க்க வேண்டும். வேலை தொடர்பான பின்னடைவுகள், சக ஊழியர்களின் எதிர்மறை கருத்துக்கள், நிதி நெருக்கடி தவிர்க்க தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துதல் அவசியம். அதேபோல் பணியிலும் குடும்பத்திலும் ஏதேனும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது மிதமான அணுகுமுறை பின்பற்றவும். பயணங்களை தேவையில்லாத நேரத்தில் தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநலத்தில் கவனம் செலுத்தவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்ப ராசியினர் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய மாதமாகும். தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என இரண்டிலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய மாதம். புத்தகம் படிக்கும் ஆர்வம் கொண்டவர்கள் வாழ்க்கை பாடத்தை கற்கும் ஒரு சிறப்பு மாதமாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள், திருப்பங்கள் உண்டாகும். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நிதி மேலாண்மையில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும். கும்பராசியினர் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் இந்த மாதம் முதல் பாதியில் வாக்குவாதங்கள் காணப்படும். இரண்டாம் பாதியில் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் காதல் துணைவியின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பதோடு அவருடன் போதுமான நேரத்தை செலவிடவும் தயாராக இருப்பது நல்லது. காதல் உறவில் பிரச்சனைகளுக்கு ஏதும் உண்டாகாமல் இருக்க கடந்த கால விஷயங்கள் குறித்து பேசாமல் இருப்பதும் நல்லது. குறிப்பாக உங்கள் காதல் துணைவியின் முன்னாள் காதல் வாழ்க்கை குறித்து கேள்விகளை எழுப்புவதோ விமர்சனம் செய்வதோ கூடாது. காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் கும்பராசி பெண்கள் பணியிடங்களில் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்தித்து காதல் உறவில் இணையும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. நீங்கள் பங்கேற்கும் பொது நிகழ்ச்சி ஒன்றில் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை காணும் வாய்ப்பும் காணப்படுகிறது. நெடுந்தூர பயணங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உறவில் புரிதலை உண்டாக்கும். எதிர்காலம் குறித்த குழப்பங்களுக்கு விடை காண உதவி செய்யும். ஒன்றுக்கு மேற்பட்ட நபரை காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் தவறுகளை உணரும் தினமாக இருக்கும். குடும்ப உறவுகளின் மதிப்பும் மரியாதையும் பாதுகாப்பும் சிறப்பு மாதமாக அமையும். திருமணம் முடிந்த மகரம் ராசியினர் கூட தங்கள் வாழ்க்கை துணையுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். இருந்தாலும் குழந்தைகளின் உதவியால் இந்த பிரச்சனைகளுக்கு இரண்டாம் பாதியில் தீர்வு காண்பார்கள். பள்ளி செல்லும் குழந்தைகளை கொண்டாடியிருக்கும் கும்பராசியினர் குழந்தைகள் வெளியே நற்செய்தி பெறும் வாய்ப்புகள் காணப்படுகிறது.
அதேபோல் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. சவால்கள் நிறைந்த மாதமாக காணப்படும். உங்கள் திறமைக்கு முன்னர் அனைத்து சவால்களும் சிறியதாக தெரியும். புதிய தொழில் வாய்ப்புகளை உண்டாக்கும் சிறப்பு மாதமாக அமையக்கூடும். பண விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. குறிப்பாக பங்குச்சந்தை முதலீட்டுகளில் ஆர்வம் கொண்ட நபர்கள் பதற்றத்தில் முடிவுகளை எடுப்பது கூடாது. அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகள் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் என்று எச்சரிக்கையாக இருங்கள். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இந்த மாதம் செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு அன்பு, காதல் மற்றும் தீவிர ஆசைக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வேலை செய்யும் சூழலுக்கும் இது பொருந்துவதால் வியாபார கூட்டுக்கு உகந்த நாளாகும். நீங்கள் ஆனந்தத்திலும் தன்னம்பிக்கையிலும் மிதக்கிறீர்கள். உங்கள் செயலில் வெளிப்படுகிறது. நீங்கள் வெளியூர் பயணம் திட்டமிட்டால் அது நிறைவேறும். விருந்துக்கு செல்லும் போது நீங்கள் மிக அழகாக உடுத்தி அங்குள்ள சுவையான உணவை எதிர்நோக்குவீர்கள். கார் வாங்க ஏற்பாடு செய்வீர்கள். மேலும் இது கும்பராசிக்காரர்களின் உள்மன உலகை, ஆன்மீக உயர்வை, தத்துவ சிந்தனையின் ஆழத்தையும் விவரிக்கும் மிக வலிமையான பகுதி. அவர்கள் வெறும் உலக வெற்றிகளுக்காக வாழ்வதில்லை. அறிவு, உண்மை, ஆன்மீக சுதந்திரம் ஆகியவற்றுக்காக வாழ்கிறார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு விசித்திரமான உள்ளுணர்வு சக்தி உண்டு. அவர்கள் பேசுவதற்கு முன்பே பல விஷயங்களை உள்ளெண்ணத்தில் உணர்ந்து விடுவார்கள். அவர்களின் மூளை ஒரு அறிவியல் கருவி போல் செயல்படும். ஆனால் இதயம் ஒரு தெய்வீக வெளிச்சம் போல் வழிகாட்டும். பிற ராசிகள் கோயிலுக்கு போகும்போது கடமைக்காக செல்வார்கள். ஆனால் கும்பராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை உள்ளிணந்து உணர்வதற்காக செல்வார்கள். அவர்கள் வழிபாட்டை முறையாக பின்பற்றாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களின் மனம் எப்போதும் தெய்வீக அலைவரிசையில் இயங்கும். எது உண்மை, எது நியாயம், எது மனிதத்தின் அர்த்தம் என்பது போன்ற கேள்விகள் இவர்களின் சிந்தனையில் நாள்தோறும் எழும். அவர்கள் தத்துவ சிந்தனைகள் மூலம் உலகை அறிந்து கொள்வதல்ல, அதன் வழியாக தங்களை தாங்களே காண்பது இவர்களின் நோக்கம். அவர்களுக்கு செல்வம், புகழ், பதவி எல்லாம் முக்கியம்தான். ஆனால் அவை அனைத்தும் தற்காலிகம் என்பதை அவர்களின் உள்ளம் உணர்ந்திருக்கும். இதனால் அவர்கள் வாழ்வின் முக்கிய நோக்கத்தை பொருளல்ல, மன அமைதி மற்றும் அறிவு வளர்ச்சி என்று கருதுவார்கள். அதே போலதான் கும்பராசிக்காரர்கள் தியானத்தில் மூழ்கும் போது அவர்கள் உடலையும் மனதையும் பிரித்து ஒரு நிமிடத்தில் பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணர முடியும். அவர்கள் தியானம் செய்யும் போது தாங்கள் யார் என்று அறியும் அறிவை அடைவார்கள். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.